வணக்கம் நண்பர்களே, காலை எழுந்தவுடன் கணக்கு Season - 2 ஒன்பதாவது நாளுக்கான கொஷின்ஸை பார்க்க போகிறோம். நேற்று எட்டாவது நாளுக்கான கொஷின்ஸை பார்த்துருந்தோம். நிறைய பேர் அதுக்கு கீழே கமெண்ட்ஸில் நல்ல விதமாக சொல்லியிருந்தீங்க. சிலருக்கு ஒரு சில கொஷின்ஸில் டவுட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. உங்களுக்கு டவுட் இருக்கிற கொஷின்ஸ் எல்லாம் கம்பைல் பண்ணி அதே மாடலில் நான் ஒரு சில கொஷின்ஸை கொடுத்து உங்களுக்கு அடுத்தடுத்ததில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதே மாதிரி இதோட இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருந்த கொஷின்ஸையும் நம்ம டாபிக் வைஸாக பார்த்துட்டு இருக்கோம். ஏறக்குறைய அதை ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் முடிச்சிட்டோம். இன்னொரு தேர்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் டாபிக் தான் இருக்குது. நேற்று நம்ம ரேஷியோ டாபிக் போட்டிருந்தோம். அதில் இருக்கிற மீதி ஒரு பார்ட்டையும் நம்ம இன்னைக்கு பார்த்து முடிச்சிடலாம். ஸோ இன்னைக்கான கொஷின்ஸுக்கு போகலாம் வாங்க. எண்பத்தி ஒன்றாவது கேள்வி, eight one by four minus four one by five plus two point eight plus four by x minus two point three two equal to five point three three, then the value of x இஸ்னு கேட்டிருக்காங்க இல்லையா? இதில் பாருங்க, eight one by four, one by ஃபோர்னா எப்படி எழுதலாம்? ஜீரோ பாயிண்ட், ஏன்னா இங்கே ஒரு ஜீரோ சேர்க்குறோம்னா டென்னு, அப்போ டூ, மீதி பேலன்ஸ் டூ இருக்கும், two four are eight, balance two இருக்கும், ஃபைவ் ஃபோர் சார் டுவெண்ட்டி, அப்போ zero point two five. So eight one by four அப்படி இல்லைன்னா ஒன் பை ஃபோர்னா கால். இது எப்படி எழுதலாம்? எயிட் பாயிண்ட் ஜீரோ ஃபைவ். அதாவது என்ன பண்ணுறேன்னா சிலதெல்லாம் ஃப்ராக்ஷனாக இருக்குது, சிலது டெசிமலாக இருக்குது, பாயிண்டில் இருக்குது, மொத்தத்தையும் பாயிண்டில் மாற்றிக்கிறேன். அடுத்த நம்பர் என்ன இருக்குது? ஃபோர் ஒன் பை ஃபைவ். அதுதான் பாருங்கள், ஃபோர் ஒன் பை ஃபைவ்னா எப்படி எழுதலாம்? ஜீரோ ஃபைவு, இங்கே டென்னு வருதுன்னா zero point two five sir ten, அப்போ ஜீரோ பாயிண்ட் டூ. அப்போ எப்படி எழுதலாம்? Four point two. சிலர் என்ன யோசிப்பீங்க அப்படின்னா இது மிக்ஸ் இது மிக்சடு ஃப்ராக்ஷனாக இருக்குது சார், நாலு எட்டு முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ரெண்டா ஒன்று முப்பத்தி மூணு பை நாலுன்னு மாற்றணுமானா மாற்றலாம். நீங்கள் அதுக்கப்புறம் பாயிண்ட்டாக மாற்றினாலும் இதே தான் வரும். ஸோ இது ஃபோர் ஒன் பை ஃபைவ்ன்றது எப்படி எழுதலாம்? ஃபோர் பாயிண்ட் டூன்னு எழுதலாம். நம்ம ஒவ்வொன்றா செஞ்சுட்டே வந்துடலாம். அப்போ minus four point two. So eight point two ஃபைவ்லேருந்து ஃபோர் பாயிண்ட் டூ மைனஸ் பண்ணோம் அப்படின்னா ஃபோர் பாயிண்ட் ஜீரோ ஃபைவ்னு கிடைக்கும். ஸோ இது ரெண்டும் முடிஞ்சிச்சு. அடுத்த நம்பர் என்ன இருக்குது? டூ பாயிண்ட் எயிட். ஏற்கனவே என்ன கிடைச்சிருக்கு? Four point zero five. அடுத்த number two point eight, two point eight. அப்போ இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிங்கன்னா ஏன்னா நடுவில் என்ன இருக்குது அப்படின்னா ப்ளஸ் இருக்குது. So six point eight five இது வரைக்கும் முடிஞ்சிச்சா? இது four four by x, x அப்படியே இருக்கட்டும். அதுக்கடுத்து என்ன இருக்குது? Minus two point three two. So six point eight ஃபைவ்லேருந்து எதை மைனஸ் பண்ணுறோம்? டூ பாயிண்ட் த்ரீ டூவை மைனஸ் பண்ணுறோம். மைனஸ் பண்ணோன்னா என்ன கிடைக்கும்? Three five four, four point five three. So இந்த ஃபோர் பை எக்ஸை தவிர மீதி இருக்கிற எல்லாத்தோட வேல்யூ என்ன கிடைக்குதுன்னா four point five three. So four by x equal to five point three three. இந்த ஃபோர் ப்ளஸ் ஃபைவ் த்ரீ இந்த பக்கம் இருக்கிறது அந்த பக்கம் போயிடுச்சுன்னா மைனஸாக போயிடும். அப்போ minus four point five three. அப்போ மைனஸ் பண்ணோம் அப்படின்னா ஜீரோ, இங்கே கடன் வாங்கினீங்கன்னா eight, zero point eight zero கரெக்டாக? அப்போ ஃபோர் பை எக்ஸோட value zero point eight zero. நமக்கு எதோட வேல்யூ தேவை? எக்ஸோட வேல்யூ. அப்போ இந்த எக்ஸை இங்கே கொண்டு போகிறேன், இந்த நம்பரை இங்கே கொண்டு வரேன்.
Four by zero point eight. Eight ஜீரோங்கிறது என்னென்னு எழுதலாம்னா எயிட்னு எழுதலாம். ஏன்னா பாயிண்ட்டுக்கு அப்புறமா எத்தனை ஜீரோ இருந்தாலும் கடைசியாக அந்த ஜீரோலாம் விட்டுடலாம். அப்போ ஜீரோ பாயிண்ட் எயிட். இப்படியே கேன்சல் பண்ணால் கஷ்டமாக இருக்கும். இந்த பாயிண்ட் இல்லாமல் மாற்றிக்கிறேன். கீழே பாயிண்ட்டுக்கு அப்புறம் ஒரு டிஜிட் இருக்குது. அப்போ இந்த ஒரு டிஜிட் இங்கே தள்ளினேன்னா எயிட். அப்போ மேலேயும் என்ன பண்ணணும்? பாயிண்ட் இல்லைன்றதால ஒரு நம்பர் ஒரு ஜீரோ சேர்க்கணும். அப்போ forty by eight, eight ones are eight, five five eights are forty. அப்போ எக்ஸோட வேல்யூ என்ன கிடைக்குது அப்படின்னா ஐந்துன்னு கிடைக்குது. சம் ரொம்ப பெருசாக இருக்கிறது மாதிரி தான் இருக்கும், ஆனால் லாஜிக் சின்னது. நான் பாயிண்ட்ல இருக்கிறதால ஒன்று ஒன்றையும் மைனஸ் பண்ணி ப்ளஸ் பண்ணி செஞ்சுட்டே வந்ததால உங்களுக்கு இவ்வளோ தூரம் இந்த மாதிரி இருந்தது. நீங்கள் அடிஷன் சப்ராக்ஷன்லாம் தப்பு இல்லாமல் கூட்டல் கழித்தெல்லாம் தப்பு இல்லாமல் பண்ணிட்டீங்கன்னா விஷயம் ரொம்ப சின்னது தான். சரியா? இதெல்லாம் தான் நமக்கு என்ன பண்ணுறாங்கன்னா அந்த reasoning மாதிரி நம்பர்ஸ் டாபிக் வச்சு கேட்கும் போதெல்லாம் கேட்குறாங்க. சரியா? எயிட்டி டூ ஒரு கொஸ்டின் பெருசாக எடுக்கவே அடுத்த ஒரு கொஸ்டின் ரொம்ப சிம்பிளாக எடுத்திருக்கேன் பாருங்க. A is to B is to சியோட வேல்யூ கேட்டிருக்காங்க. என்னென்ன கொடுத்துருக்காங்க? ஏ is to பிக்கு ஃபைவ் is to nine, அதே மாதிரி பி is to சிக்கு ஃபோர் is to seven. நம்ம ஏற்கனவே ஒரு ரெண்டு மூணு கொஸ்டின் இந்த மாடலில் பார்த்துட்டோம். இங்கே நைனுங்கிறதால இங்கேயும் நைன், இங்கே ஃபோருங்கிறதால இங்கேயும் ஃபோர். அப்போ மொத்தத்தையும் பெருக்கிறோம். அப்போது ஐநாங்கு இருபது, ஒன்பது நாங் முப்பத்தி ஆறு, ஒன்பது ஏழு அறுபத்தி மூணு. ஸோ ஆன்சர் இருபது ஈஸ்ட்டு முப்பத்தி ஆறு ஈஸ்ட்டு அறுபத்தி மூணு. சரிங்களா? அடுத்ததா எண்பத்தி மூணு. ஒரு தொகை தனி வட்டிப்படி ரூபாய் மூவாயிரத்தி எட்நூத்தி பத்தை மூன்று வருடத்திலும் ரூபாய் நாலாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறை ஏழு வருடத்திலும் வட்டியுடன் கொடுக்கிறது. அசல் மற்றும் வட்டி வீதம். இந்த மாடல் நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டாபிக் கொஷின்ஸ் பார்க்குறப்ப இந்த மாடல் ஒரு மூணு நாலு கொஷின் பார்த்தோம் பாருங்க. அப்போ போன வருஷத்தில் நடந்த கொஷினில் கூட இதே டைப்பில் மூணு கொஷின் கேட்டிருக்காங்க. ஸோ இங்கே பாருங்க, ஏழு வருஷத்தில் நாலாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறு, மூணு வருஷத்தில் மூவாயிரத்தி எட்நூற்றி பத்து. கரெக்டாக? ஏன்னா பெரிய நம்பர் மேலே சின்ன நம்பர் கீழே எழுதுறேன். ரெண்டுத்துக்கும் டிஃப்ரென்ஸ் மைனஸ் பண்ணுறேன். ஏழில் மூணு போயிடுச்சுன்னா நாலு, இங்கே மைனஸ் பண்ணேன்னா ஜீரோ எட்டு ஜீரோ ஒன்று. ஸோ நாலு வருஷத்துக்கான வட்டி ஆயிரத்தி எண்பது. நான் ஒரு வருஷம் கண்டுபிடிக்க போகிறேன். அப்படின்னா என்ன பண்ணால் போதும்? நாலு வகுத்தா போதும். ஒரு நாள் நாலு, இங்கே நாலு வகுத்தீங்கன்னா இரு நாங்க எட்டு, மீதி ரெண்டு, ஏழு நாங்க இருபத்தி எட்டு, ஜீரோ, இரநூத்தி எழுபது. இது ஒரு வருஷத்துக்கான வட்டி. இங்கே பாருங்க, மூணு வருஷத்துக்கான அமௌண்ட் எவ்வளோ சொல்லியிருக்காங்க? மூவாயிரத்தி எட்நூற்றி பத்து. ஒரு வருஷத்துக்கு இரநூத்தி எழுபதுனா மூணு வருஷத்துக்கு என்ன வரும்? மூணால பெருக்கிறேன். ஒரு மூணு மூணு, ஜீரோ, ஏழு மூணு இருபத்தி ஒன்று, மீதி ரெண்டு, ஏழு மூணு ஆறு, எட்நூற்றி பத்து. ஆக்சுவலாக இது மூணு வருஷத்துக்கான வட்டி. இது அவங்க சொல்லிட்டாங்க மூணு வருஷத்துக்கு இருக்கக்கூடிய மொத்த தொகை. மூணு வருஷத்துல மொத்த தொகை எவ்வளோ? மூவாயிரத்தி எட்நூற்றி பத்து. மூணு வருஷத்துக்கு வட்டி எவ்வளோ? எட்நூற்றி பத்து. அப்போது அசல் எவ்வளோன்னு வேணும்னா என்ன பண்ணணும்? ஜஸ்ட் ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணால் போதும். அப்போ மைனஸ் பண்ணோன்னா மூவாயிரம் தான் அசல். அவங்க ஃபர்ஸ்ட் கொஸ்டின் அதான் கேட்டிருக்காங்க, அசல். ஸோ பி வராது, சி வராது.
மூவாயிரம் அசல் தெரிஞ்சிச்சு, வட்டி வீதம் என்னன்னு கேட்டிருக்காங்க. இங்கே பாருங்க, இது த்ரீ பாயிண்ட் ஃபைவ், இது நைன். பார்க்கறதுக்கு எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கிறது நைன் தான், ஏன்னா இங்கே பாயிண்ட்ல இருக்குது, இது வெறும் நம்பராக இருக்குது. இப்போது இந்த மூவாயிரத்துக்கு ஒரு வருஷத்துக்கு நைன் பர்சன்டேஜ்னா என்ன பண்ணுவோம்? பொதுவாக ரெண்டு ஜீரோ விட்டுருவோம், கரெக்டாக? அப்போ முப்பது இன்ட்டு ஒம்பது, மூ ஒம்பது இருபத்தி ஏழு, இரநூத்தி எழுபது. பாருங்க, ஒரு வருஷத்துக்கான வட்டி இரநூத்தி எழுபது ரூபா. கரெக்டாக வந்திருக்கா? அப்போது அமௌண்ட்டு மூவாயிரம் ரூபாய், வட்டி வீதம் ஒன்பது பர்சன்டேஜ். முடிஞ்சு பாருங்க. புரியுதா? அப்படி இல்லைன்னா இதை இன்னொரு விதத்துலையும் போட்டிருக்கலாம். நான் இப்போ இவ்வளோ தூரம் அசலையும் கண்டுபிடிச்சி வட்டியும் கண்டுபிடிக்கிறதுக்காக போட்டு வந்தேன், கரெக்டாக? நீங்கள் அசலையும் வட்டியும் கொடுத்துட்டாங்க. நீங்கள் ரொம்ப சிம்பிளாக இதை விட ஈஸியாக சொல்லணும் அப்படின்னா என்ன பண்ணலான்னா, இங்கே பாருங்கள், இந்த அமௌண்ட் மூவாயிரத்தி எட்நூற்றி பத்து ரூபா ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க. எத்தனை வருஷத்தில்? மூணு வருஷத்தில். நீங்கள் இங்கே இருக்கிற ஒன்று ஒன்றுத்தையும் எடுத்து பார்க்கலாம். இப்போ மூ நான் இந்த வச்சு இந்த டியை வச்சே செஞ்சு காட்டுறேன் பாருங்களேன். அமௌண்ட் எவ்வளோ? டியில் ஆப்ஷன் டி எடுத்துக்கிறேன். அமௌண்ட் வந்து மூவாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. வட்டி வீதம் ஒம்பது பர்சன்டேஜ் சொல்லியிருக்காங்க. வருஷம் இங்கே என்ன சொல்லிட்டாங்க? மூணு வருஷம்னு சொல்லிட்டாங்க. இப்போ இதுக்கு நாம் வட்டி கண்டுபிடிக்கலாம். வட்டி கண்டுபிடிக்க என்ன பண்ணுவோம்? ரெண்டு ஜீரோ விட்டுருவோம். அப்போ முப்பது இன்ட்டு ஒம்பது இன்ட்டு மூணு, மூணு ஒம்பது ஒன்பது ஒம்பது எண்பத்தி ஒன்று, எட்நூற்றி பத்து. அசல் எவ்வளோ? மூவாயிரம் ரூபாய். வட்டி எவ்வளோ கிடைச்சிருக்கு? எட்நூற்றி பத்து ரூபா. மூவாயிரத்தி எட்நூற்றி பத்து. கரெக்டாக வந்துருச்சா? வேணா இன்னொன்னையும் செக் பண்ணி பார்த்துடலாம். ஏழு வருஷத்துக்கு அதே மாதிரி மூவாயிரம், அப்போ முப்பதுன்னு எடுத்துக்கிறேன், ரெண்டு ஜீரோ விட்டுரும். ஏழு வருஷத்துக்கு வட்டி வீதம் ஒம்பது. இது எல்லாத்தையும் பெருக்கிறோன்னா ஒம்பது ஏழு அறுபத்தி மூணு இன்ட்டு மூணு, மூணு ஒம்பது ஆறு மூணு பதினெட்டு, ஒரு ஜீரோ, ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறு. போட்ட அமௌண்ட் மூவாயிரம் ரூபாய். ரெண்டுத்தையும் சேர்த்தீங்க அப்படின்னா நாலாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறு இது வந்துச்சு பாருங்க. சரிங்களா? இது என்னன்னா இவ்வளோ தூரம் மெத்தடெலாம் போடாமல் கீழே இருக்கிற ஆப்ஷனை வச்சு சொல்கிறது. நீங்கள் கீழே இருக்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணும்போது கூட எப்படி சூஸ் பண்ணலாம்னா கொஞ்சம் சின்ன நம்பராக, இப்போ நாலாயிரம் ஒன்பது இது கொஞ்சம் சின்ன நம்பராக இருக்கும், மூவாயிரம் ஒன்பது இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி சூஸ் பண்ணீங்கன்னா ஈஸியாகவே போட்டு சொல்லிடலாம். இல்லைனாலும் இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாயிண்டில் எடுத்தீங்கனாலும் அந்த டெ ஜீரோ சேர்ந்து முப்பத்தி அஞ்சா ஆகிடும். சரிங்களா? ஆனால் எனக்கு இவ்வளோ தூரம்லாம் தெரில சார் அப்படின்னா இந்த கொஷினில் அவங்க அசலும் கொடுத்துட்டாங்க, வட்டி வீதமும் கொடுத்துட்டாங்க ஆப்ஷனில், அதனால பிரச்சனை இல்லை. ஓரளவு வெறும் அசல் மட்டுமோ இல்லை வட்டி வீதம் மட்டுமோ கேட்குறாங்கன்னா நாம் சொல்லியிருக்கக்கூடிய இந்த மெத்தடு தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? நம்ம தனி வட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கேட்ட தனி வட்டி டாபிக் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கு தனியாகவே ஒரு அஞ்சு ஆறு வீடியோ அஞ்சு வீடியோ போட்டிருப்போம் பாருங்க. அதில் இந்த மாதிரி கொஷின்ஸை மட்டுமே நம்ம தனியாக சொல்லியிருப்போம். சரிங்களா? இன்னும் இதில் என்னென்ன மாடல்லாம் கொஷின் கேட்பாங்கன்றது. ஓகேவா? எண்பத்தி நாலு, ஏ மற்றும் பி என்ற மனிதர்கள் தனித்தனியே ஒரு வேலையை எட்டு நாட்கள் மற்றும் இருபது நாட்களில் முடிப்பார்கள். இருவரும் சேர்ந்து நான்கு நாட்கள் வேலை செய்த பின் முடிக்கப்பட வேண்டிய வேலையின் பாகம் என்னவாக இருக்கும்? பாருங்க, ரெண்டு பேர் எட்டு நாள் இருபது நாள், ரெண்டு பேரும் சேர்ந்து செய்கிறாங்க. கரெக்டா? சேர்ந்து அப்படின்னாலே என்ன பண்ண சொல்லியிருந்தோம்? கீழே இந்த ரெண்டு நம்பரையும் பெருக்கணும். எட்டு பெருக்கல் இருபது. மேலே என்ன பண்ணணும்? சேர்ந்து செய்கிறாங்க, அப்புறம் ரெண்டுத்தையும் ப்ளஸ் பண்ணணும். எட்டு இருபதையும் கூட்டணும்னா இருபத்தி எட்டு.
பாருங்க, கேன்சல் பண்ண முடியுமான்ட்டு. ஈர்நாங்க எட்டு, ஏழு நாங்க இருபத்தி எட்டு. சரி, இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து எத்தனை நாள் செய்கிறாங்கன்னா நாலு நாள் செய்கிறாங்க. அதனால இன்ட்டு நாலு. இப்போ இதையும் கேன்சல் பண்ணுறவங்க பார்க்கலாம். ஒரு நாள் நாலு, ஐநாங்க இருபது. அப்போ மீதி என்ன நிற்குது நமக்கு? மேலே ஏழு, கீழே ஐ ரெண்டு பத்து. என்ன அர்த்தம்னா ரெண்டு பேரும் சேர்ந்து நாலு நாள் வேலை செஞ்சு பத்தில் ஏழு பங்கு வேலையை முடிச்சிட்டாங்க. எவ்வளோ வேலையை முடிச்சிட்டாங்க? பத்தில் ஏழு பங்கு வேலையை முடிச்சிட்டாங்க. அவங்க கேட்கறது முடிக்கப்பட வேண்டிய வேலையின் அளவு. Find the remaining portion of work. இன்னும் எவ்வளோ ஒர்க்கு பேலன்ஸ் இருக்குன்னு கேட்குறாங்க. ஸோ பேலன்ஸ் இருக்கிற ஒர்க் பத்தில் மூணு பேலன்ஸ் இருக்குது. எவ்வளோ ஒர்க்கு முடிச்சிருந்தாங்கன்னா பத்தில் ஏழு. எவ்வளோ பேலன்ஸ் இருக்குது அப்படின்னு கேட்டதால பத்தில் மூணு பங்கு ஒர்க்கு பேலன்ஸ் இருக்குது. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் பி. ஓகேங்களா? அடுத்ததா கேள்வி எண் எண்பத்தி ஐந்து. ஒரு உருளை வடிவ தொட்டியின் கொள்ளளவு ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டு மீட்டர் கியூப். அதன் வட்ட அடிப்புறத்தின் விட்டம் பதினான்கு மீட்டர். அந்த தொட்டியின் உயரமானது. என்ன வடிவம் கொடுத்துருக்காங்க? உருளை. என்ன கொடுத்துருக்காங்க? கொள்ளளவு. கொள்ளளவு அப்படின்னாலும் கன அளவு அப்படின்னாலும் ஒன்று. இங்கிலீஷில் கெப்பாசிட்டின்னு சொல்லியிருப்பாங்க. கெப்பாசிட்டி அப்படின்னாலும் வால்யூம்னாலும் ஒன்று. சரிங்களா? ஸோ உருளை வடிவம். உருளையினுடைய கன அளவுக்கு ஃபார்முலா என்னன்னு பார்த்தோம்னா பையார் ஸ்கொயர் ஹெச். இந்த பையார் ஸ்கொயர் ஹெச் தான் அவங்க எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி எட்டு. பையுடைய வேல்யூ இருபத்தி ரெண்டு பை ஏழு. இந்த ஆரம், அவங்க ஆரம் கொடுக்கல, விட்டம் கொடுத்துருக்காங்க. விட்டம் பதினாலு, அதில் பாதி ஆரம். அப்போ ஆரம் ஏழு, ஆர் ஸ்கொயர்ன்றதால ஏழு இன்ட்டு ஏழு, ஹெச் தெரியாது, ஈக்குவல் டு ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி எட்டு. கேன்சல் பண்ண முடியுமான்னு பாருங்கள். ஏழு ஏழு கேன்சல் ஆகிடும். ஹெச் தேவை, அதை மட்டும் இங்கே வச்சுக்கிறேன். So one eight four eight. மீதி இருக்கிற இந்த இருபத்தி ரெண்டையும் ஏழையும் இந்த பக்கம் என்ன பண்ணிடுறேன்? வகுத்தல்ல கொண்டு வந்துடுறேன். பாருங்கள், ஒரு ஏழு ஏழு இங்கே அடிச்சிங்கன்னா ஏழு ஏழு பதினாலு, மீதி நாலு, ஆறு ஏழு நாற்பத்தி ரெண்டு, மீதி நாலு, நாலு ஏழு இருபத்தி எட்டு. இப்போ இங்கே ரெண்டாம் வாய்ப்பாடு பதினோரு ரெண்டு இருபத்தி ரெண்டு, ஒரு ரெண்டு ரெண்டு, மூணு ரெண்டு ஆறு, இரண்டு நாலு. மறுபடியும் பதினோராம் வாய்ப்பாடு ஒரு பதினொன்று பதினொன்று, ஒரு பதினொன்று பதினொன்று, மீதி ரெண்டு, ஈரு பதினொன்று இருபத்தி ரெண்டு. அப்போ மொத்தமாக கேன்சல் ஆகிட்டு மீதி என்ன நம்பர் நிற்குது? பன்னெண்டுன்னு நிற்குது. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் பி பன்னிரெண்டு. சரிங்களா? ஜஸ்ட் சின்ன சின்ன ஃபார்முலாஸ் தெரிஞ்சிருந்தால் போதும். இல்லை என்ன பண்ணலாம் அப்படின்னா ஆப்ஷன்ல இருந்தும் ஹெச்சை எடுத்து போட்டு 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 அப்ளை பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு அதோட ஈஸியானது இதுதான். இந்த ஃபார்முலாஸ்லாம் கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா, ஞாபகம் வச்சதுலாம் நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். டூ டைமென்ஷனுக்கும் சரி, த்ரீ டைமென்ஷனும் சரி, ஃபார்முலா எப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுன்னும் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கேட்டிருந்த கொஷின்ஸுக்கும் ஏரியா வால்யூம்லாம் கொஷின் போட்டிருக்கோம் இல்லையா? அதெல்லாம் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு இதெல்லாம் ஈஸியாக புரிஞ்சிடும். சரிங்களா? எண்பத்தி ஆறு. முகமது ரூபாய் முந்நூறு அடக்க விலை கொண்ட சட்டையை இருபது சதவீத நஷ்டத்திற்கு சலீமிற்கு விற்றார். சலீம் அதை பத்து சதவீத லாபத்திற்கு விற்றால் சலீம் என்ன விலைக்கு சட்டையை விற்றார்? பாருங்க, முகமது என்ன பண்ணியிருக்காரு? முந்நூறு ரூபாய்க்கு அடக்க விலை, அதை இருபது சதவீத நஷ்டத்துக்கு விற்கிறார். அப்போ இருபது சதவீத நஷ்டம், நஷ்டம்னா குறைக்கணும். முந்நூறுல பத்து சதவீதம்னா ஒரு ஜீரோ விட்டணும். சரியா? அப்போ முப்பது. அப்போ இருபது சதவீதம்னா என்ன வரும்? முப்பது இன்ட்டு ரெண்டு, இல்லை முப்பது ப்ளஸ் முப்பது அறுபது. ஸோ பத்து சதவீதம்னா முப்பது, இருபது சதவீதம்னா அறுபது. நஷ்டத்துக்கு விற்றுருக்காரு. நஷ்டம்னா விலையை குறைக்கிறோம். அப்போ முந்நூறில் அறுபது போயிடுச்சுன்னா இரநூத்தி நாற்பது. வாங்கினவர் என்ன பண்ணுறாருன்னா அதை பத்து சதவீத லாபத்துக்கு விற்கிறார். இப்போ இரநூத்தி நாற்பது ரூபா கொடுத்து வாங்கினாரு. இதில் பத்து சதவீதம் இரநூத்தி நாற்பதுல பத்து சதவீதம்னா கடைசியாக ஒரு ஜீரோ விட்டணும், இருபத்தி நாலு ரூபா லாபத்துக்கு விற்கிறாரு. அதனால ப்ளஸ். ஸோ ரெண்டுத்தையும் கூட்டினோன்னா இரநூத்தி அறுபத்தி நாலு. அப்போ அவங்க கேட்கறது இப்போ விற்றவர் எவ்வளோ விலைக்கு விற்றுருப்பாருன்னு தான் கேட்டிருக்காங்க. சலீம் இரநூத்தி அறுபத்தி நாலு ரூபாய்க்கு விற்றுருப்பாரு. So answer option A two sixty four. ஓகேவா? அடுத்த எண்பத்தி ஏழு. இது ஒரு சூப்பர் கொஸ்டின் பாருங்க. சிம்பிளிஃபிகேஷன் டைப் இது. Root of two square into two square whole cube. பாருங்க, ரெண்டு ஸ்கொயர் நாலு, இதான் இது. இந்த ரெண்டு ஸ்கொயருடைய வேல்யூ நாலு. அதுக்கு பவரில் கியூப் கொடுத்துருக்காங்க. அப்போனா நாலு கியூப், நாலு கியூப் என்ன வரும்? அறுபத்தி நாலு. ஸோ அறுபத்தி நாலு பை அதே மாதிரி இங்கே பாருங்க, மூணு ஸ்கொயர், மூணு ஸ்கொயர் ஒன்பது. அதோட பவரில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா ரெண்டு. அப்போ ஒன்பது ஸ்கொயர் என்ன வரும்? எண்பத்தி ஒன்று. ஸோ ரூட் ஆஃப் அறுபத்தி நாலு பை எண்பத்தொன்று. அறுபத்தி நாலுக்கு ரூட் எடுத்தா எட்டு, எண்பத்தொன்னுக்கு ரூட் எடுத்தா ஒன்பது. So answer eight by nine, option C eight by nine. புரியுதா? அடுத்ததா எண்பத்தி எட்டு. ஆறு ஏழு எட்டு மற்றும் ஒன்பதால் வகுக்க ஒரே மாதிரி மீதி ஒன்று வருகின்ற மிகச்சிறிய எண்ணானது. நான் இது உங்களுக்கு ரெண்டு மெத்தட்லையும் சொல்கிறேன், மெத்தட் படியும் சொல்கிறேன், ஆப்ஷன்லேருந்து எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். இதில் பாருங்கள், மெத்தட் படினா ஒரே மாதிரி மீதி ஒன்று வரக்கூடிய மிகச்சிறிய எண்ணுன்னு கேட்டிருக்காங்க. ஒன்றும் இல்லை, கொடுத்துருக்கிற நம்பருக்கெல்லாம் எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். எல்சிஎம் கண்டுபிடிச்சிட்டு மீதி சொல்லியிருக்கிற அந்த ஒன்றை ப்ளஸ் பண்ணிட்டா முடிஞ்சிச்சு. பாருங்கள், ஆறு ஏழு எட்டு ஒன்பது எல்லாம் எந்த வாய்ப்பாட்டில் வரும்? ரெண்டாம் வாய்ப்பாடு. மூணு ரெண்டு ஆறு ஏழு நாலு ரெண்டு எட்டு ஒன்பது வராது, அப்படியே வச்சுக்கிறோம். மறுபடியும் மூணு ஒம்பது எந்த வாய்ப்பாட்டில் வரும்? மூணாம் வாய்ப்பாடு. ஒரு மூணு மூணு ஏழு வராது, நாலு மூணு மூணு ஒம்பது. கரெக்டாக? இப்போ மீதி இருக்கிறத பெருக்கிறேன், அவ்வளோதான். இதுக்கு மேலே எந்த வாய்ப்பாட்லையும் வகுப்படாது. பெருக்கணும்னா இரு மூணு ஆறு நாலு மூணு பன்னெண்டு. அப்போ பன்னெண்டு ஆறையும் பெருக்கணும் அப்படின்னா எழுபத்தி ரெண்டு இன்ட்டு மீதி இருக்கிற நம்பர் ஏழு. ஸோ ஏழு ரெண்டு பதினாலு நாற்பத்தி ஒம்பது ஐம்பது. ஸோ இதுக்கு எல்சிஎம் என்ன கிடைக்குது? ஐம்பது. மீதி ஒன்று வரணும்னு சொல்லியிருக்காங்க. வெறும் மிகச்சிறிய என்னன்னு கேட்டிருந்தா ஐநூற்றி நாலு விட்டுருக்கலாம். மீதி ஒன்று வரணுன்றதால இது கூட ஒன்றை கூட்டுறேன். அப்போ என்ன ஆன்சர் கிடைக்குதுன்னா ஐநூற்றி அஞ்சுன்னு கிடைக்குது. So answer option D five nought five. ஓகேவா? இது மெத்தடாக போடுறதுக்கு. இல்லை இல்லை சார், இப்படி மெத்தடெல்லாம் செட் ஆகாது, இதுக்கு ஏதாவது ஈஸியான வழி இருக்கான்னா கட்டாயம் இருக்குது. ஒன்றில் மீதி ஒன்று வரணும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஆன்சர் எல்லாத்துலேருந்து ஒன்றை மைனஸ் பண்ணுறேங்க. மெத்தடாக போடும்போது எல்சிஎம் கூட ஒன்றை ப்ளஸ் பண்ணணும். ஷார்ட்கட்டில் போடுறோன்னும் போது இந்த மீதி வரக்கூடிய ஒன்றை மைனஸ் பண்ணணும். ஸோ ஒவ்வொரு ஆன்சர்லேருந்து நான் என்ன பண்ணுறேன்னா ஒன்றை மைனஸ் பண்ணுறேன். அப்போ என்னென்ன கிடைக்குது? மூவாயிரத்தி இருபத்தி நாலுன்னு ஒரு ஆன்சர், ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தி ஒம்பது, எட்நூற்றி முப்பத்தி ஒம்பது, ஐநூற்றி நாலு இப்படின்னு நாலு ஆன்சர் கிடைக்குது. கரெக்டாக? முதல்ல இப்போ இதெல்லாம் இந்தந்த வாய்ப்பாட்டில் வருதான்னு பார்க்கணும். ஆறாம் வாய்ப்பாட்டில் வருதா? ஆறாம் வாய்ப்பாடுனா ரெண்டாம் வாய்ப்பாட்டில் வரணும், மூணாம் வாய்ப்பாட்டில் வரணும். இது ரெண்டாம் வாய்ப்பாட்டில் வரும், மூணாம் வாய்ப்பாடு அதுலேயும் வருது. இது ரெண்டாம் வாய்ப்பாட்டில் வராது, இதுவும் ரெண்டாம் வாய்ப்பாட்டில் வராது. இது ரெண்டாம் வாய்ப்பாட்லேயும் வருது, மூணாம் வாய்ப்பாட்லேயும் வருது. ரைட். ஏழாம் வாய்ப்பாட்டில் வருதான்னு பார்க்கணும். ஏழு நாலு ஏழு இருபத்தெட்டு, ஈரேழு பதினாலு, மூணு இருபத்தொன்று, ஈரேழு பதினாலு, ஏழாம் வாய்ப்பாட்டில் வருது. ஏழு நாற்பத்தொம்போது, ஈரேழு பதினாலு, ஏழாம் வாய்ப்பாட்டில் வருது. எட்டாம் வாய்ப்பாட்டில் வருமான்னு பார்க்கணும். எட்டாம் வாய்ப்பாட்டில் நீங்கள் லாஸ்ட் நம்பர் வச்சு யோசிச்சால் எட்டாம் வாய்ப்பாடுனா நம்ம ஏற்கனவே டிவைஸ் ரூல் வகுப்படும் தன்மையை பற்றி சொல்லியிருக்கோம். கரெக்டாக? நான் இன்னொரு வாட்டி கூட உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லையும் தரேன், நம்மளுடைய டெலிகிராம் வாட்ஸ்அப் குரூப்லையும் தரேன். அதில் பார்த்தீங்கன்னா இந்த டிவைசபிலிட்டி ரூல் தெரியும். எட்டாம் வாய்ப்பாட்டில் வருமானா மூவெட்டு இருபத்தி நாலு வரும். இதுவும் எட்டாம் வாய்ப்பாட்டில் வருது. ஓ ஆறு எட்டு நாற்பத்தெட்டு, மூவெட்டு இருபத்தி நாலு. ஸோ எட்டாம் வாய்ப்பாட்லையும் வருது. ஒன்பதாம் வாய்ப்பாட்டில் வருமான்னு பார்க்குறேன். மூணு அஞ்சு நாலு ஒம்பது வருது, அஞ்சு நாலு ஒன்பது, ஒன்பதாம் வாய்ப்பாட்லையும் வருது. ஸோ இருக்கிற எல்லா வாய்ப்பாட்லையும் இந்த கொடுத்துருக்க நாலு நம்பரில் ரெண்டு நம்பர் வருது. அவங்க கேட்டிருக்கிறது என்னது? மிகச்சிறிய எண். எது இதில் மிகச்சிறிய எண்? ஐநூற்றி நாலு. That means ஐநூற்றி நாலு எங்கேருந்து எடுத்தோம்? ஐநூற்றி அஞ்சுலேருந்து. உங்களுக்கு பெரும்பாலும் இப்படி எல்லா நம்பரும் வரது மாதிரி கூட கொடுக்க மாட்டாங்க. இப்படி எல்லா கண்டிஷனுக்கும் வருதுன்னா தான் இருக்கிறதுலேயே சின்ன நம்பர் எடுக்கணும். அவங்க மிகச்சிறிய எண் கேட்டாங்கன்ட்டு இது இருக்கிறதுலேயே ஐநூற்றஞ்சு தான் சின்னது அப்படின்ட்டு நீங்கள் அதை சூஸ் பண்ணீங்கன்னா அப்போ தப்பு. இதுவே நானூற்றி முப்பது கொடுத்துருந்தாங்கன்னா அப்போ வராது இல்லை. ஸோ இந்த ஐடியாவை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இது படி பண்ணுங்க. ஓகேவா? எண்பத்தி ஒன்பது. ஒரு சரிவகத்தின் பரப்பு தொள்ளாயிரத்தி அறுபது சென்டிமீட்டர் ஸ்கொயர். இணை பக்கங்கள் நாற்பது சென்டிமீட்டர் அறுபது சென்டிமீட்டர் எனில் இணை பக்கங்களுக்கு இடைப்பட்ட தூரத்தை காண்கன்னு கேட்டிருக்காங்க. சரிவகம் ட்ரபீசியத்தை பற்றி, ட்ரபீசியத்துடைய பரப்பளவுக்கான formula half into H into A plus B. இதுதான் அவங்க எவ்வளோ கொடுத்துருக்காங்க? தொள்ளாயிரத்தி அறுபது. அப்போ பாருங்க, ஆஃப் இன்ட்டு ஹெச் தெரியாது கேட்டிருக்காங்க, ஏ பிளஸ் பி நாற்பது பிளஸ் அறுபது என்ன கிடைக்கும்? நூறு ஈக்குவல் டு தொள்ளாயிரத்தி அறுபது. நமக்கு ஹெச் தான் தேவை. அப்போ பாருங்க, தொள்ளாயிரத்தி அறுபது நம்ம வேணா இந்த ரெண்டு நூறையும் அடிச்சிடலாம். ஐ ரெண்டு பத்து, பெருக்கில் இருக்கிற ஐம்பது அங்கே போயிடுச்சுன்னா வகுத்தல். ஸோ ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆகிடும். தொண்ணூற்றி ஆறு பை அஞ்சு கேன்சல் பண்ணுறேன். ஒரு அஞ்சு அஞ்சு, இங்கே ஓர் அஞ்சு அஞ்சு, கரெக்டாக? இது ஒரு அஞ்சு அஞ்சு ஆயிடுச்சா? ஒரு அஞ்சு அஞ்சு, மீதி நாலு, ஒன்பது அஞ்சு நாற்பத்தி அஞ்சு, மீதி ஒன்று, அப்போ பத்து, ஈரஞ்சு பத்து. ஸோ என்ன ஆன்சர் கிடைக்குது? பத்தொம்போது புள்ளி ரெண்டு. So answer option B nineteen point two. ஓகேவா? அடுத்ததா இன்னைக்கான கடைசி கேள்வி தொண்ணூறு. ஏழு ஆட்கள் ஒரு வேலையை ஐம்பத்தி ரெண்டு நாட்களில் முடிப்பார்கள் எனில் அதே வேலையை பதிமூன்று ஆட்கள் எத்தனை நாட்களில் முடிப்பார்கள்? இது நம்ம ஏற்கனவே ஃபார்முலா சொல்லியிருக்கோம், பிஹெச்டி பை டபிள்யூ. ஃபார்முலாலாம் பெருசாக ஒன்றும் இல்லை, பர்சனும் டேஸும் கொடுத்துருக்காங்க, அப்படியே பெருக்குங்க. ஏழு பெருக்கல் ஐம்பத்தி ரெண்டு. அதே மாதிரி செகண்ட் ஸ்டேட்மெண்ட் அப்படின்னா பதிமூணு பேர் எவ்வளோ நாளில் முடிப்பாங்கன்னு கேட்டிருக்காங்க. பெருக்கல் இருக்கிற பதிமூணு அப்படியே ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் கொண்டு வரேன். என்னவாயிடும்? வகுத்தல். ஒரு பதிமூணு பதிமூணு, நாலு பதிமூணு ஐம்பத்தி ரெண்டு, ஏழையும் நாலையும் பெருக்கிறேன், ஏழு நான்கு இருபத்தி எட்டு. அப்போ எவ்வளோ நாட்கள் ஆகும் அப்படின்னா ஆப்ஷன் பி இருபத்தி எட்டு நாட்கள். சரியா? நம்ம ஏற்கனவே டைரக்ட் இன்டைரக்ட்டுக்கும் அதே மாதிரி two thousand twenty three twenty four ரெண்டுத்துக்குமே வீடியோஸ் போட்டிருக்கோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன சின்ன வேலை தான். சரிங்களா? ஆனால் கட்டாயம் ஒரு ஒரு எக்ஸாம்லையும் ஒரு ஒரு கேள்வி கேட்டுடுறாங்க. சரிங்களா? ஸோ இதோட நமக்கு தொண்ணூறு கேள்விகள் முடிஞ்சிருக்கு. இன்னைக்கு கொடுத்துருக்கிற எல்லா கொஷின்ஸுமே இம்பார்ட்டன்ட் தான் தான். ஒவ்வொன்றும் ஒரு ஒரு மாடலில் வரக்கூடியது. அதே மாதிரி கொடுக்குற எல்லா கொஷினையும் கண்டினியூவாக எழுதிட்டு வாங்க. ஒரு நாள் கூட கேப் விடாதீங்க. நம்ம இன்னைக்கு கொஞ்சம் வேலையாக இருக்குது, இன்னைக்கு விட்டுருவோம், நாளைக்கு சேர்த்து எழுதுவோம்னு நினைச்சீங்க அப்படின்னா அவ்வளோதான். அதோட நீங்கள் அதை எழுதுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சரிங்களா? ஒரு நாள் தவறி விட்டுட்டீங்கன்னா கூட கூடுமான வரைக்கும் அது அடுத்த நாளில் அந்த பத்தொன்பது இருபது கேள்வியாக சேர்த்து உங்கள் நோட்டில் கண்டினியூவாக எழுதிடுங்க. கொஷினை மட்டும் முடிஞ்சால் தனியாக எழுதி கூட ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. ஓகேவாம்மா? நாளைக்கு இன்னொரு பத்து கேள்வியோட பார்க்குறேன். Thank you.